ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பூ மீன் வாங்கிட்டு வந்துருந்தேன் பார்த்துக்கோங்க. பூ மீன் எப்படி கழுவலாம்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். பூ மீனை ரெண்டு டைப்ல கழுவலாம். ஒன்று வந்து செல் எடுத்து கழுவலாம், இன்னொன்று வந்து தோலையே உரிச்சு எடுக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு சைடில் எல்லா மீனுக்கும் இருக்கும்ல, இந்த மாதிரி இது அவ்வளோத்தையுமே வெட்டி எடுத்துக்கிட வேண்டியதான். பார்த்தீங்களா, ஒரு சைடு வெட்டியாச்சு, இனி அடுத்த சைடையும் வெட்டிட வேண்டியதான். எனக்கு கத்திரி வந்து ரெண்டு கத்திரி இருக்கு பார்த்துக்கோங்க. ஒரு கத்திரி ஒரு கொஞ்சம் என்ன சொல்றது, தோல் வெட்டினா ஒரு கத்திரி சதை மட்டும்தான் வெட்டும். அதனால நான் ரெண்டு கத்திரியும் மாற்றி மாற்றி வச்சு தான் வெட்டிட்டு இருப்பேன். வெட்டியாச்சா? அங்கே பாருங்க, இந்த ரெண்டு சைடில் என்ன வெட்டியாச்சா? சாரி, மீன் ஓடுது. இங்கே பாருங்க. இனி என்ன பண்ணணும்னா, இங்க பார்த்தீங்களா, இந்த சைடில் நான் நார்மலாக மீன் தோல் உரிக்கும் போது சொல்லுவேன் தெரியுமா, இப்படி இந்த மீனுக்குள்ளோடி இப்படி சைடிலோடி இப்படி விட்டுட்டு இப்படி ஒரு கீறு, அதுமாதிரி இந்த தோலையும் இப்படி எடுத்து இப்படி ஒரு கீறு, அவ்வளோதான், முடிஞ்சுது. இனி இங்கே பாருங்க, நம்ம கீறி விட்ட உடனே இந்த தோல் லைட்டாக அப்படி இளவி நிற்கி தெரியுதா? இனி இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எப்படி உறிஞ்சிருது பார்த்தீங்களா? சூப்பராக உறிஞ்சிருதா? அவ்வளோதான். பாருங்க, ஜம்முன்னு உறிஞ்சு வந்துடும். பாருங்க, தோலில் பார்த்தீங்களா எவ்வளோ செல்லு இருக்கு பாருங்க. இனி நான் வந்து இன்னைக்கு தலையை எடுக்கலை பார்த்துக்கோங்க, அதனால தலையை வெட்டி தூர போட போகிறேன். வாலையும் வெட்டிட வேண்டியதான். அப்புறமா உள்ளே இருக்க குடலை எடுத்துட வேண்டியதான். இதுக்கு வந்து ரொம்ப ஒன்றும் ஓவர் குடலெல்லாம் ஒன்றும் இருக்காது, வெள்ளை கலரில் ஒரு லேயர் மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்களா, முடிஞ்சு ஈஸியாட்டு பூ மீன் தோல் உரிச்சு வெட்டியாச்சு. இது வந்து இப்படியே முழுசா வேணா முழுசா போட்டு கறி வைக்கணும், பொரிக்கணும், இல்லைன்னா அதை வெட்டிக்கிட வேண்டியதான். நான் வந்து இன்னைக்கு ரெண்டு துண்டாக தான் வெட்ட போகிறேன். பார்த்தீங்களா, ஒரு மீனை என்ன அழகாக தோல் உரிச்சாச்சு, முடிஞ்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி தோல் உரிச்சு இந்த மீனை க்ளீன் பண்ணணும், சரியா? க்ளீன் பண்ணிட்டு இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.